இங்கே வந்து பீச் ஆண்டின பகுதி என்னபடியாக வந்து பீச்சுக்கு தேவையான பீச்சில் வந்து போல் டொனேஷன் மாதிரி யாராவது உள்ளூர் உள்ளூர்காரர் யாராவது டூரிஸ்டுக்கு
வாலிபால் அலசின் முதலும் உணவட்டுனா பெந்தோட்ட.
ஹாய் மீன் வேணுமோ கனவா வேணுமோ என்னென்ன மீன்கள் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் இதில் எந்த மீன் வேணுமென்றாலும் வந்து எப்போ எப்போ இதுக்கு போஸ்ட் கொடுத்தீங்க?
ஹாய் ஹாய்
இங்கே இங்கே ஐயா உங்கள் சர்ஃபிங்கோட நிற்கிறீங்களா ஐயா? ஆறாவது ஒன்றை பார்ப்போம்.
அது நான் பார்க்கிறேனே.
ஐயோ அதுக்கு கூட கொடுத்து வைக்கிறே உடனே
வேலை அண்ணா.
அன்னைக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, படிச்சிட்டீங்க, சந்தோஷம்.
ஓகேண்ணா, அண்ணா பிடிச்சிட்டீங்க.
இப்போ இதில் வந்து எங்களுடைய டின்னரை வந்து எடுக்க போகிறோம். ப்ரோ வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஓ ஹாய் ப்ரோ. வணக்கம். ஹாய் ஹாய்
ஃபுட் டைம் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மீன் ஒன்றை வந்து பாபிக்யூ பண்ணியிருக்கேன்.
ப்ரோ. எங்களுக்கா
இது இது எல்லாமே வந்து நாங்கள் பீச்சில் போய் என்ன மாதிரி இருக்குதுன்றதை வந்து காட்டுறோம். அதோட இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்று வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் நாற்பதாவது நாள் ஒரு மண்டலம் வந்து முடிவடைந்துட்டு இன்னும் ரெண்டு மண்டலம் இருக்குது. நூற்றி இருபது நாள் பயணத்தில் வந்து நாற்பதாவது நாள் நாங்கள் அருகம்பே கடற்கரையில் நிற்கிறோம். என்ன அருகம்பே வந்து என்னென்னு சொல்கிறது, இந்த எல்லையும் விட வந்து அருகம்பே இவ்வளவு சீசன் வந்து நாங்கள் இந்த முறை தான் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கு முதல் அருகம்பைக்கு வந்து நாங்கள் அவ்வளோ பெரிய க்ரௌடுன்னு இல்லை. ஆனால் இந்த முறை எவ்வளோ க்ரௌடு என்ன ஃபுல்லாக வெள்ளக்காரரானாப்பா.
நல்ல சீசன் டைம்ல வந்திருக்கீங்க இப்ப. நல்ல
சரி, இன்றைக்கு எங்களுடைய இரண்டாவது நாள் அருகம்பையில் நினைக்கிறோம். இன்றைக்கு அருகம்பையில் நைட் லைஃப் என்ன மாதிரி இருக்குதுன்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். முழுக்களுமே வந்து வெள்ளைக்காரன் எப்படி இருக்கேன்?
ஊஹூ.
எதுக்கு தான் நீங்கள் ப்ரோ ப்ரோ ஹாய் ப்ரோ.
இங்க அது டீஷர்ட் போடுங்க. ஹாய் ஹாய் ப்ரோ, டீஷர்ட் போடுங்க பாருங்க.
இப்போ நேர் இப்போ நேரம் ஆ ரைட், அருகம்பையில் surfing
சர்ஃபிங் அருகம்பே surfing
academy
academy surfing நான் அங்கே வேலை செய்கிறேன்.
சரியா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பத்து மணி, இப்போ பத்து மணி ஆகுது. வந்து அருகம்பையில் இரவு நேர வாழ்க்கை என்ன மாதிரி இருக்குன்றது அப்படியே உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலி வந்து உங்களுக்கு உடனுடன் வரும். நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூர்வாம இருக்கிற இருபத்தஞ்சி மாவட்டங்களையும் இருக்கிற சுற்றுலா தலங்களை மையமாக வச்சு எங்களுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அதில் நாற்பதாவது நாள் நாங்கள் வேன் லைஃப்பில் இருக்கிறோம். பாவம் நைட் லைஃப் என்ன இருக்கு.
வாங்க போவோம்.
எல்லாருமே வந்து ஜோடி ஜோடியா தெரியுறாங்க, நாங்க தான் சிங்கிள்ஸா தெரியுறோம்.
சிங்கிள்ஸும் நல்லந்தான் உலகத்துல.
இதுல வந்து அருகம்பை பீச் வந்து இந்த சர்ஃபிங் வந்து பேர் போனது.
பயங்கர ஃபேமஸ்.
அதான் இதுல பாத்தீங்கன்னா சர்ஃபிங் போட் எல்லாம் வச்சுக்கலாம். ஐயாயிரம் ரூபா ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு நீங்கள் சர்ஃபிங் பழக போறீங்கன்னா வந்து உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா. சர்ஃபிங் போட் வந்து வாடகை கிடைக்கிறீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு ஆயிரம் ரூபா அப்படி வரும். ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கு வந்து விலை போ விலை வந்து வித்தியாசப்படும், இலங்கை ரூபாய் படி வித்தியாசப்படும். அதோட இலங்கை பிரஜைக்கு வித்தியாசப்படும், வெளிநாட்டு பிரஜைக்கு வந்து வித்தியாசப்படும். எல்லா எல்லாம் இருக்குது. இந்த ரோட் வந்து கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் வந்து போகுது. சகல விதமான இதுவும் இருக்குது. மசாஜ்லேருந்து சாப்பாடுலேருந்து மற்ற ட்ரிங்க்ஸ்லேருந்து வெளிநாட்டுக்காரர் என்ன தேவை என்று எதிர்பார்க்கணுமோ அவ்வளோ விஷயங்களை வந்து இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பத்து மணிக்கு நாங்கள் வந்து இந்த வீதியோரமாக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் எவ்வளவு பேர் வந்து இந்த இடத்துல போய் கொண்டிருக்கணும். ஓ ஓ இன்னும் பெருசாக க்ரௌடை காணல. என்ன லேட்டா? லேட்டா இதுக்கு மேலே லேட் ஆவா? எத்தனை மணி ஆகும்? பன்னெண்டு ஒரு மணி பன்னெண்டு ஒரு மணி ஆகும் பாருங்க. பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஆட்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இன்றைக்கு வந்து அருகம்பை பீச் பார்க் இருக்குது தானே, அதெல்லாம் எங்களுடைய வாகனத்தை வந்து பார்க் பண்ணிட்டு அதெல்லாம் தங்க போகிறோம். இருந்தாலுமே வந்து எங்களை வந்து ஒரு இந்த அருகம்பை இந்த பீச் பிரதான வீதி இருக்குது தானே, இதில் இருக்கிற ஹோட்டல்லேருந்து இன்வைட் பண்ணிக்கிறோம் டின்னருக்காண்டி. இப்போ அந்த டின்னருக்காண்டி தான் நாங்களுமே வந்து போய் கொண்டிருக்கிறோம். மற்ற இதில் பாருங்க, டுக் டுக் ரெண்டல் டாட் காம். போன முறை போன முறை எங்களுக்கு ஆட்டோ பயணத்தில் போகிறதுக்கு வந்து இந்த டுக் டுக் ரெண்டல் டாட் காம் தான் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருந்தவோ அதை நாங்கள் இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்டு கொள்கிறோம்.
ஞாபகம் இருக்கா?
என்ன மேடம், இந்த வீதியிலே அங்கால பார்க்க வந்து இந்த மீன், இறால், கனவை எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தோம். அந்த ரோட்டு கரையில் வந்து ஐஸ் போட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தவ. இப்போ நாங்கள் என்ன வேணுமென்னு சொல்கிறோமோ வந்து அதை வந்து எங்களுக்கு வந்து செய்து தருவினோம். என்ன போய் பார்ப்போம், எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். இங்கே வந்து பீச்சு அண்டின பகுதி என்றபடியாக வந்து பீச்சுக்கு தேவையான பீச்சில் வந்து போல் விளையாடுவோம், மற்ற பீச் ட்ரெஸ்ஸஸ் அப்படின்ட்டு கணக்கு விஷயங்கள் வந்து இங்கே வச்சுக்கணும்.
வாலிபால் இருக்கு,
ஆனால் இப்போ நாங்கள் வளமையாக வே நாங்கள் வளமையாக வேண்டுறதை விட இங்கே வந்து விலைகள் வந்து கொஞ்சம் கூடவாக தான் இருக்கும்.
கணக்கு அக்சஸஸ் கொஞ்சம் கூட இருக்கு,
ஆனால் வெள்ளைக்காரர் வந்து வேண்டினோம், அவைகளுக்கு வந்து அஃபர்டபுளாக தான் இருக்கும். மற்ற சாப்பாட்டு பொருட்கள் இருக்குது தானே, சாப்பாடுகள் வந்து நான் நினைச்சேன் வந்து கணக்கு பன்மடங்காக வந்து கூடி இருக்குமென்னு நினைச்சேன். இப்போ நாங்கள் நார்மலாக வந்து ஒரு இடத்துல வந்து நானூறுரூவாய்க்கு சாப்பிட்றோம்னா வந்து இங்கே எழுநூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா அப்படியான விலைகள் போட்டிருக்கணும்.
அவ்வளோ பெருசா இல்லை.
சில சில இடங்களில் வந்து இன்னுமே வந்து விலை கூடவா இருக்கும். என்ன பாருங்க, இப்போ கூட எல்லாரும் வந்து ஷாப்பிங் பண்ணி கொண்டிருக்கிறோம், ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறோம், பாஸ் பாஸில் இருக்கிறோம்.
சாப்பிட்றோம்.
அதோட ஃபுட் மசாஜ் இருக்குது, ஹெட் மசாஜ் இருக்குது, பாடி மசாஜ் இருக்குது, எல்லாமே வந்து இருக்குது. என்ன இங்கால பார்த்தீங்கன்னா Srilanka ண்ட இப்போ கிஃப்ட் ஐட்டங்கள், இப்போ Srilanka லேருந்து போய்க்கு ஏதாவது கொண்டு போக போகிற பெயிண்டிங்ஸ் அப்படியான விஷயங்கள் வந்து கொண்டு போயினோம். இதில் அக்கா பார்த்தீங்கன்னா அக்கா பியரோட போகிறா பாருங்க. இப்போ நார்மலாக வந்து நாங்கள் இலங்கையில் வந்து ஏதாவது பொது இடத்துல வந்து ட்ரிங்க் பண்ணிடலாம், ட்ரிங்க் பண்ணினா வந்து அதுக்கு அபராதம் விற்கணும் இல்லை.
ஆனால் இங்கே பண்ணலாம், அப்படி இங்கே பண்ணலாம்.
இது வந்து டூரிஸ்ட் ஏரியா வந்து டூரிஸ்ட் அந்த பப்ளிக்காக வந்து பியர் அடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி ஒன்றும் சொல்லிடாது.
டூரிஸ்ட் ஏரியா இங்கே வந்து நீங்கள் பியர் அடிக்கலாம், அப்படி பப்ளிக் அடிக்கலாம். ஏன்டா யாரும் ஒன்றும் சொல்லல இங்கே. ஏன்டா அதான் முன்னுக்கே போர்ட் போட்டிருந்தது டூரிசம் ஏரியாண்டு.
அதான் இப்போ குறிப்பிட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்து டூரிசம் ஏரியான்னு. மற்றது நாங்கள் இலங்கை பூரா வந்து எல்லா இடத்துக்கும் வந்து போயிருக்கோம். இந்த இடத்துக்கு வரைக்கும் தான் அந்த டூரிஸ்ட் போலீஸ்ன்ற ஒரு விஷயத்தை வந்து கண்டாங்க.
கண்ணு
டூரிஸ்ட்டுக்கான ஒரு போலீஸ் வந்து அவர்கிட்ட வந்து கன் இல்லை, எந்த விதமான ஆயுதமும் இல்லை, டூரிஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், சேஃப், டூரிஸ்டின் பாதுகாப்பை இது எடுக்கிற மாதிரி வந்து அவையில் வந்து இருக்கிறோம்.
என்னடா சேஃப் சேஃப் சேஃப்.
என்ன இப்போ இப்போ போனே சொன்ன மாதிரி யாராவது உள்ளூர் உள்ளூர்காரர் யாராவது டூரிஸ்டுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தினோம்னா வந்து அவைகளுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிற மாதிரி டூரிஸ்ட் போலீஸ்ன்ற விஷயத்தை வந்து நான் அருகம்பையில் இன்றைக்கு முதல் முறையாக வந்து கண்டிருக்கிறேன்.
ஏடா அலசின் சட்டமன்ற எடுக்கிறதுக்காக இல்லை. நான் முதலும் உணவட்டுனா பெந்தோட்ட ஹாய் ஹாய் உணவட்டுனா பெந்த உணவட்டுனா பெந்தோட்டா எல்லா இடத்துலையும் அப்படி இருக்கு.
ஹாய், பார்த்தீங்களா எவ்வளோ பேர் ஃபன்னாக வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
ஓகே
எல்லாருமே வந்து என்னென்னு சொல்கிறேன், நல்ல ஃப்ரெண்ட்லியாக வந்து சில்லா. Hi bro, hi.
hi hi chill bro.
பார்த்தீங்கன்னா தெரியும் டூரிஸ்ட் பிளேஸில் வந்து அவையிலே நல்ல ஒரு ஃபன். அவையில்கிட்ட நாங்கள் ஹாய் கேட்க வந்து அவையில் சொல்கிற விஷயம் வந்து
அந்த ஒரு கேர்ள் வந்து இப்படி சொல்லிட்டு போன அந்த ஞாபகம் இருக்கா?
இல இலங்கை ஆக்கள் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பழகினா எங்களுக்கு வந்து இலங்கைக்கு வர்றதுக்கு வந்து இன்னுமே ஆசையாக இருக்குன்ற விஷயத்தை தான் அவையிலுமே வந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். ஃபுல்லாக இன்றைக்கு விடிய விடிய வந்து இந்த இடத்துல வந்து பாட்டி ஆட்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல அவையில் வந்து பைக்கில் தெரியணும், மற்றது ஆட்டோ ரெண்ட்டுக்கு எடுத்து தெரியணும், மற்றது சர்ஃபிங் எல்லாம் தெரியணும்.
ஆ உண்மை.
ஒரு லோக்கல்ஸ் மாதிரி வந்து அவையில் வாழ்றதுக்கு வந்து ஆசைப்படுறேன்.
பட் நான் கொஞ்சம் கேட்கட்டா என்னண்டா, இங்கே வந்து வெளிநாட்டில் இருக்க மட்டும் நாங்கள் யோசிக்கிறோம்.
ஓ கதைங்க கதைங்க.
ஆனால் இங்கே இருக்க வெளிநாட்டு பீப்புளும் இங்கே எங்களை மாதிரி லோக்கலாக தான் தெரியும்.
ம் ம்
பைக்கில் வாரினோம். நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து தனியாக ஜேர்னி பண்ணி வந்தோம். அவள் வந்து எங்களோட வெஹிக்கில் ஏற்றி கொண்டு வந்தாங்க. அவள் பயங்கர ஜோரா உங்களை மாதிரி நாங்கள் எங்களோட லைஃப்பில் அனுபவிக்கலை. என்ன Van life van life அவள் சொல்கிறா.
யார இல்லை அவா அவா சொல்லுவா.
அந்த ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரெஞ்சுக்காரி ஒரு ஆள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரெஞ்சு டவுன்லேருந்து இங்கே வாரா நடந்து
இல்லை இல்லை கிட்டத்தட்ட டவுன் டவுன் இருக்கு தானே, டவுன்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் வந்து அந்த ஒன்றரை கிலோமீட்டருக்கு வந்து ஆட்டோ பிடிக்கல, பைக் பிடிக்கல, ஆள் வந்து அந்த பெரிய ஒரு பேக் பேக்கை தூக்கி கொண்டு நடந்து தான் வருவோம்.
நடந்தா வந்தவா.
அப்போ கணக்க விதமான மக்களை வந்து இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ஓ சோலோ டிரைவர்
சில பேர் ஹாலிடேக்கு வந்து சோலோ சோலோ ட்ரிப்பில் ஒரு ஆக்களும் இருக்கும், மற்றது ஹாலிடே ஸ்பெண்ட் பண்ண வர்ற ஆக்களும், அப்படி எக்கச்சக்க பேரை வந்து இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
சோலோ ட்ரிப்
என்ன மற்றது வளமையாக காண்றாக்களை விட இப்போ கொஞ்சம் க்ரௌட் வந்து குறைவண்டு இங்கே இருக்கிறாங்க சொன்னவன் ஒரு ரெண்டு மணி மூணு மணி ஆ தம்பி என்ன நாங்கள் அதுக்கிடையில் மல்லாக படுத்துருவோம்.
இருக்கும்.
அதான் இப்போ வீடியோ எடுத்து வச்சுக்கொள்ளும். சில வேளை முழிச்சிருந்தா வந்து இந்த வீடியோவில் அப்படி நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஃபன் என்ன மாதிரி இருக்கின்றது. மற்றது கணக்கிடங்களை வந்து பார்ட்டி செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும், எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ, கனவா வேணுமோ, என்னென்ன மீன்கள் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் இதில் எந்த மீன் வேணுமென்றாலும் வந்து அவைகள்ட்ட சொன்னீங்கன்னா
அதை கேட்டால் அது வந்து ஃப்ரை பண்ணி பாபிக்யூவோ என்ன ஸ்டைலில் வேணாலும் தருவினம்.
ரைட்.
ஓ என்ன
அதில் உள்ள ஃபுல்லாக வந்து இந்த கடையிலேருந்து சாப்பிட்ற எல்லாருமே வந்து ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் வந்து சாப்பிடணும். உடனே உடனே அன்னைக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, படிச்சிட்டீங்க, சந்தோஷம்.
Van life அண்ணா ஓகேண்ணா அண்ணா பிடிச்சிருக்கேண்ணா. இவர் பார்த்துட்டாங்களா Van life?
இப்போ இதெல்லாம் எவ்வளோ விலை போகும் அண்ணா? கணக்கு விலையோ?
இது ஒரு பர்சன் மூவாயிரம் ரூபா. அது பெருசு வந்தால் அது ஃபேமிலி பேக் கிலோ
ஆ கிலோ கேட்ட மாதிரி.
பாருங்கண்ணா, இந்த நாங்கள் இந்த ஒரு ஃபிஷ் எடுக்கிறோம்.
கேட்ட மாதிரி.
ம்
அது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு தரலாம்.
இதை வந்து
ரெண்டாயிரத்தி நானூறு சோறும் தருவீங்க. அது ரைஸ் சிப்ஸும் சாலட்டும்.
சிப்ஸும் சாலட்டும் தருவோம்.
ரைட் ரைட். அதுக்கு
என்னடா இப்போ நாங்கள் தான் சோறு சாப்பிட்றோம் நாங்கள்.
அது
ஆனால் அவையில் வந்து என்னென்னா ஃபிஷ்ஷும் சலாட்டும் ஏதாவது வெஜிடபிள் தான் சாப்பிடுவோம்.
வெஜிடபிள் சாலட்டு, பொட்டேட்டோ சிப்ஸ்.
இப்போ ஃபாரினர்ஸுக்கு ஒரு ப்ரைஸ், எங்களுக்கு ஒரு ப்ரைஸ் அப்படின்னு இருக்கா கொஞ்சம்?
அவங்க இல்லை, அவங்க ஒரு அஞ்சு வீதம் குறைச்சி தானே அவ்வளோ.
Right right okay okay right right okay okay சரி.
நாங்கள் நார்மல் எல்லோரும் ஒரு விலை தான் இந்த அவங்களோட விலை சின்ன
இப்படியான விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா அதை கொடுத்தீங்கன்னா
ஓ
இது என்ன ஃபிஷ்?
உடனே வந்து பார்பிக்யூ பண்ணி தருவேன்.
அது ரெட் சின்ன சொல்லுவாங்க.
Red snapper. இவர் வந்து சூரை, இது கல்மீனா
இது கல்மி கனவா.
கனவா இறால்.
Right right right. இப்போ எத்தனை மணி எத்தனை மணி மட்டும் இதில் இருக்கும்?
எத்தனை பேர் நீங்கள்? நாங்கள் கெஸ்ட் இருக்காங்களும் பன்னெண்டு ஒரு மணி அப்படி வரும்.
பன்னெண்டு ஒரு மணி மட்டும் இருக்கும். இப்போ நாங்கள் ரைட் ரெண்டு மணி ரெண்டு மணி மட்டும் இந்த கடை எல்லாமே வந்து திறந்துருக்கும்.
ரெண்டு மணி வரங்காலும் இருக்கலாம். நேரத்தில் முடிஞ்சால் பிரச்சனை.
அது இன்றைக்கு சனிக்கிழமை மண்டபடியாக விடிய விடிய.
கொஞ்சம் கொஞ்சம் தான். நாங்கள் எப்படியோ பன்னெண்டு ஒரு மணிக்கு
நாளைக்கு சண்டே எப்படி இருக்கும்?
ரைட் ரைட்
விளங்கலை.
நாளைக்கு நாளைக்கு சண்டே எப்படி இருக்கும்?
நாளைக்கு லீவில் கிரவுட் கூட தான். கிரவுட் கூட கொஞ்சம் பிஸியாக இருக்கும்.
க்ரௌட் கூட தான். ரைட். நான் நாளைக்கு நாங்கள் இந்த இடத்துல நின்று பண்ணால் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். ரெண்டு எங்களுக்கு இன்றைக்கு நாற்பது நாள் நாள் நாற்பது நாள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து.
நாற்பது நாள் எங்கேருந்து யாழ்ப்பாணமா அங்கேருந்து வந்து இப்போ ரிங்கோ மட்டக்களப்பு போகிறோம்.
ஓ
இனி இன்னும் இருபத்தி நாலு இப்போ எட்டு மாவட்டம் முடிச்சிட்டோம்னா எட்டு முடிச்சா மிச்ச மாவட்டம் முடிக்கணும் வேணாம்.
மாவட்டம் போகணும்.
ரைட் ஓகே thanks அண்ணா. அப்படியே போயிட்டு வாங்க. right
Okay bro, thank you.
Right. இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எங்களையும் வந்து தெரிஞ்சிருக்கும் ஐயா.
ஓ கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
மற்ற மற்றது நீங்கள் நினைப்பீங்க வந்து கூடுதலாக இங்கே சிங்கள மக்கள்லாம் இருக்கணும் வந்து தமிழாக்கள் நிறைய இருக்கு, தமிழாக்கள் ஹோட்டல்ஸ் நிறைய இருக்குது, கணக்கு பப்புகள் வந்து நிறைய இருக்குது.
இங்கே தமிழாக்கள் நிறைய இருக்காங்க. ஓ இல்லை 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 எந்த யூரோப்போ எங்கே இருந்தாலும் இங்கே வாங்க.
நீங்கள் நீங்கள் பயப்படவே தேவையில்லை, எந்த இடத்துக்கும் வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
தமிழாக்கண்ட எல்லா ஹோட்டல்ஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது இங்கே.
ம்
நீங்கள் எந்த வித பயப்படவும் தேவையில்லை. உண்மையா பையா அலசி?
ஓ உண்மை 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 கதை.
உண்மையா? நான் நாங்களும் ஃபஸ்ட்டாக யோசிச்சுட்டு வந்த நாங்கள் இங்கே யார் யார் இருக்கோம்னு எங்களுக்கு தெரியலை.
அதான் அதான்
ஆனால் பார்த்தா எங்களை எங்களுடைய ஆக்கள் நிறைய பேர் இருக்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம். எங்களோட வீடியோஸ் பார்த்து வந்து இந்த ஹோட்டலில் இருக்கிறாங்களே எங்களை வந்து இன்வைட் பண்ணிருக்காங்க, நீங்கள் வாங்க நைட் டின்னருக்கு வாங்கன்னு. இப்போ நடந்து அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் வாகனம் பார்க் பண்ணிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அந்த ஹோட்டல் இருக்குது, அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். மற்றது இங்கே வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ பப்ளிக்கில் வந்து இப்போ ஒரு பியர் கொண்டு போகிறதோ குடிக்கிறதோ அது ஏன்னா வந்து இது டூரிஸ்ட் பிளேஸ்.
பியர் குடிக்கிறதோ அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ வர்றாக்கள் எல்லாருமே வந்து சிக்கல் கொடுக்க மாட்டினோம்ன்றது.
அதை விட அலசி நாங்கள் பார்த்தோம், இந்த இந்த ஏரியாவுக்கு என்ட்ரி ஆகும்போது டூரிசம் வலயம் என்ற ஒரு போர்டு இருந்தது,
ஓ இப்போ இப்போ தொடக்கத்துலேயும் இருக்குது, முடிவுலேயும் இருக்குது.
முடிவுலேயும் இருக்கு.
அந்த அவ்வளோ வந்து டூரிஸ்ட் ஜோனுண்டு அப்படியே போட்டிருக்கு.
டூரிஸ்ட் சோன் என்ற ஒரு வலயம் இருந்தது பார்த்தீங்களா? நீங்களும் நாங்களும் பார்த்தோம், ரெண்டுல ஒரு போட்டோம்.
ஓ அதான் அதான் கட்டாயம்.
அதனால தான் இது அப்படி இருக்கேன்னு.
எடுத்தீங்களா? பிடிப்பாங்க ஐயா, பிடிப்பாங்களா ஐயா?
நல்ல உடுப்பு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பீச் ஸ்டைலில் இருக்கு.
புவனேஸ்வரன் போட்டோ இருக்குது.
ஓ பீச் ஸ்டைலில் இருக்க உடுப்பு எல்லாம் இருக்கு.
எப்போ எப்போ இதுக்கு போஸ்ட் கொடுத்தீங்களா? இங்கே இங்கே ஐயா உங்க சர்ஃபிங்கோட நிற்கிறீங்களா ஐயா?
இல்லை ஏன்னா இந்த பீச் ஸ்டைல் உடுப்பெல்லாம் கிடக்கு பார்த்தீங்க.
சர்ஃபிங் போட்டு முடிஞ்சு
இங்கே பார்த்தீங்களா, இங்கே இங்கே உங்களுக்கு பொண்ணு பார்க்குறோம், வெள்ளைக்காரி கொண்ட பார்ப்போம். இங்கே பின்னால் வர பின்னால் வர கூட்டத்தில் ஆறாவது ஒன்றை பார்ப்போம்.
அது நான் பார்க்குறேனே.
ஐயோ அதுக்கு கூட கொடுத்து வைக்கலையே உடனே. அதான் அது கூட கொடுத்து வைக்கலையே ஐயா. ஐயோ எக்கச்சக்க ஹோட்டல் இப்போ இதுக்கு இவையில் நிற்கிற எல்லாருமே வந்து இதுக்குள்ள தான் வந்து ரூம்ஸ் எல்லாமே எடுத்திருப்போம். அதோட சீப்பான விலையிலையும் இருக்குது, ஹையான விலையிலையும் இருக்குது. இன்றைக்கு ஒரு இடத்துக்கு போகிற நாங்கள் வந்து அங்கே வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா ரூமும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபா ரூம் ஹாஸ்டல் எடுத்து தங்குற மாதிரியும் இருக்குது. இந்த பகுதி ஃபுல்லாக வந்து அவ்வளோ பிஸியான ஒரு பகுதி. ஹலோ,
ஹலோ, என்ன முடியல அப்படி செஞ்சு வச்சிருக்கான். நான் உங்களா இருக்க வச்சிருக்கான். எனக்கு நான் விளங்கல.
சரி இப்போ நாங்கள் வந்துட்டோம் பாருங்க. இதில் இந்த இதில் எக்கச்சக்க கடைகள் இருக்குது. இதில் இந்த ஃபுட் டைம்ன்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இருக்கிற கடைகள் எல்லாத்துலேயும் வந்து இந்த மீன்கள் எல்லாமே வந்து வெளியில் வச்சுக்கணும். ஒரு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்துவோம்ன்றக்காண்டி வெளியில் வந்து வச்சுக்கணும். Hi bro,
Hi bro,
Hi,
hi, எப்படி இருக்கீங்க?
how are you brother?
சோம் சோம்.
good, I fine bro.
இப்போ இதெல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தோம்னா பாபிக்யூ செய்தா இல்லை விரும்பின மாதிரி செய்து கொடுமே.
ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுக்குறோம். தெரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சு தரேன்.
Grill
Right right. இதில் பார்த்தீங்கன்னா இறால் இருக்குது, மற்றது மீன் சீலா சீல் கனவா, மற்றது.
மீன் இருக்கு, கனவா இருக்குது, இன்னும் நிறைய சாமான் என்ன முடிஞ்சு.
sweet இருக்கு.
இப்போ எத்தனை எத்தனை மணி மட்டும் இருக்கும் இது?
இது நாங்கள் ஒரு பதினொன்றரை வரம் கட்டி, பன்னெண்டு மணி வரை கட்டி.
பதினொன்று பன்னெண்டரை மட்டும் இருக்கும். இன்றைக்கு வந்து சாட்டர்டேன்றபடியே இன்னும் ஸ்பெஷலாக இருக்குமா?
சாட்டர்டே என்னதால கொஞ்சம் சனம் குறைய மாதிரி.
குறைவா? மற்றபடி இன்னும் கூடவா?
நாளை பிரச்சனை இல்லை, நாளை
மற்றது நாங்கள் நினைச்சு கொண்டு வந்து நாங்கள் வந்து சாட்டர்டே சண்டே தான் வந்து இங்கே க்ரௌடாக இருக்கும்.
க்ரௌட்டாக இருக்குமெண்டா லோக்கல் வந்து கூடுதலாக இருப்பாங்க.
இப்போ ஆ ரைட் ரைட்.
அதான்
சீச சீசன் என்றபடியாக வந்து எந்த நாளும் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். ஆனால் சாட்டர்டே சண்டே என்றபடியாக க்ரௌட் வந்து கொஞ்சம் குறைவுன்றதை ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ரைட் கஜன் கம். ரைட், நாங்கள் இங்கே தான் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி
உங்களுக்கு என்ன மீன் எடுப்போமா இல்லை சீ ஃபுட் பிளேட்டர் ஒன்று அரேஞ்ச் பண்ணுவோமா?
மிஸ்டர் நீங்கள்லாம் சொல்லணும்.
எங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் ஒன்று போட்டு போட்டிருக்காங்க.
ஆ பிளேட்டர் உண்டா?
இப்போ இதெல்லாம் வந்து எங்களுடைய டின்னரை வந்து எடுக்க போகிறோம். ப்ரோ வணக்கம் bro, எப்படி
Oh hi bro,
வணக்கம் வணக்கம்
இருக்கீங்க? சந்தோஷம்.
hi bro. என்ன
இப்போ
வணக்கம்.
மாதிரி உங்களோட உங்களோட வழியில இருந்த எல்லாரோட காய்ச்சினாங்க, பார்த்துனாங்க.
ஓ இருக்கு.
ஓகே
அருகம்பே வந்து இப்படி ஒரு கலகலப்பாக இருக்குமெண்டு இந்த முறை தான் நாங்கள் வந்து பார்த்தோம்.
இருக்கு வந்து பார்த்துனாங்க.
நாங்கள் மற்றபடி சீசன் இல்லாத வந்துட்டோம். இந்த சீசன் வந்து எப்பயிலேருந்து எப்போ மட்டும் இருக்கும்?
இது சாதாரணமாக ஒரு ஹை சீசன் ஒரு மூணு மாதம்.
மூணு மாசம்.
மூணு மாதம். எப்பயிலேருந்து சொல்லுங்க?
எத்தனாம் மாசத்துல இருந்து எத்தனாம் மாசம் மட்டும்?
ஆறாம் மாதம் வந்து ஸ்டார்ட்.
ஆறு ஆறுலேருந்து
ஆனால் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இந்த மாதம் வந்து கொஞ்சம் லோ லோ அண்டர்சன் அந்த தெரியும் தானே, அந்த பிரச்சனைகள் கொஞ்சம்
லோ. ஓ அந்த வெளியில்
ஆ ரைட்.
அதனால கொஞ்சம் லோ.
வந்து அந்த பிரச்சனைகள் நடக்கிறபடியாக அந்த ஃப்ளைட்.
ஃப்ளைட் பிரச்சனை அதை விடுங்களேன்.
ஆ ஆ, அதெல்லாம் அது அப்படியான பிரச்சனைகளால் பெரும்பாலும். ஆனால் கடு மோர் பீப்புள் வர இஸ்ரேல் தான்.
ஆ இஸ்ரேல் தான்.
சரி, அதை நான் யோசிச்சேன்.
ஆ
என்ன தெரியுமா கூட வருது அது. ஆனால் இந்த முறை அதான் போ ஃபெடப் ஆயிட்டு எல்லாருக்கும் என்ன
இஸ்ரேல் பீப்புள் வாரத்தால் இஸ்ரேல் பீப்புள் வந்தால் மற்ற ஃபாரினர்ஸ் பேசுவாங்க பெரும்பாலும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அப்படி ஒரு சிக்கல் ஒன்றைக்கு. ஆனால் இந்த தடவை இஸ்ரேல் குறவு.
ஆ குறைவு.
அதனால் இஸ்ரேல் இருந்தால் தான் அருகாம்பே நிரப்புற.
உண்மையாவா?
இஸ்ரேல் தான் அருகாம்பே நிரப்புற. அதனால் இந்த தடவை இஸ்ரேல் வராதால இப்படி இருக்கு.
சரி, இந்த முறை வந்து வளமையை விட குறைவாம். ஆனால் இதை விட வந்து அடுத்தடுத்த வர்றவங்களை நீங்கள் வர போறீங்கன்னா களை கட்டும். நாங்கள் வந்து எங்களுக்கு இதே வந்து பெரிய ஒரு இது மாதிரி கிடக்கிட்ட விஷயம் என்ன.
ஓ கட்டாயம் உண்மையா? ஓ
சரி, இன்றைக்கு போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். ரைட், வாங்க. சரி, இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுட் டைம் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மீன் ஒன்றை வந்து பாபிக்யூ பண்ணியிருக்கேண்ணே. பாபிக்யூ பண்ணி தந்தீங்கன்னா இப்படி மீன் ஒன்றும் முடியாமல் இந்த மீன் பாபிக்யூ போடைக்கு வந்து நாங்கள் செய்கிற பிரச்சனை என்னென்னா வந்து மீன் எல்லாமே வந்து உடைஞ்சி தறிய எலும்பு மட்டும்தான் இருக்கும்.
உடைஞ்சிரும்.
இங்கே வந்து லைவாக உங்களோட மீனை வந்து நீங்கள் பார்த்து மீன் சரி, சீ ஃபுட் சரி, இறால் எல்லாமே வந்து வச்சுக்கணும். தேவையான இதில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதோட நீங்கள் வந்து சலட் வச்சுக்கணும், அதோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வச்சுக்கணும், எல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ப்ரோ, இந்த லொக்கேஷன் அங்கே இருக்குது?
லொக்கேஷன் வந்து பொத்துவில் அருகாம்பு, பொத்துவில் அருகாம்பு மெயின் ரேஸ் லைக்.
ஆ ஆ இப்போ வந்து ஃபாரினர்ஸுக்கும் ஒரே ப்ரைஸாக, லோக்கல்ஸுக்கும் ஒரே ப்ரைஸாக, இல்லாட்டி விலையில் வித்தியாசம் அப்படி
நம்மள்ட நம்மள்ட்ட அப்படி இல்லை, எல்லாம் நம்மள்ட லோக்கல் ஃபாரினர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான்.
எல்லாம்
இனி அந்த அந்த இடத்த பொறுத்த மாதிரி தான் சிலாக்கள் விளையாடிக்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை, மெனுவுடையும் லோ ப்ரைஸ் தான். ஆனால் எடுக்கிற இப்போ சாதாரணமாக இப்போ இந்த மீன் ஒரு ஆயிரத்தி இருநூறுவா கொடுத்து எடுக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணுறேன். எல்லாம் எல்லாம் அதாவது மீனை பாபிக்கு போட்டு அதுக்கு ரைஸ் சலாட் சிப்ஸு கொடுத்து அந்த அந்த மாதிரி எல்லாமே செஞ்சு ஒரு சின்ன அமௌண்ட்லான்னு வந்து சேல் பண்ணி ஒரு செஞ்சு பிஸ்னஸ் ரன் ஆகி
சேல் பண்ணுறேன். கட்டாயம் கட்டாயம். மற்றது இந்த இந்த இடத்துல வந்து ஒரு சீசனுக்கு மட்டும்தான் அந்த மூன்று மாதம்னு சொன்னார் தானே, அந்த மூன்று மாதத்துக்கு மட்டும்தான் அந்த வியாபாரம் நடக்கும். அதுக்கு பிறகு பெருசாண்டு வியாபாரங்கள்
சொல்லிச்சுன்னா ஆஃப் சீசனுக்கு பெரும்பாலும் அந்த அளவுக்கு நம்ம பார்க்கல பிஸ்னஸ்.
ஆ
சீசனுக்குன்னு சொல்லிச்சுன்னா நார்மலி எப்படியும் பிஸ்னஸ் கொஞ்சம் போகும் சீசனுக்கு. இப்போ கொஞ்சம் சீசன் இனி ஒரு மாத்தையால் அப்படியோ அமர்ந்து போகும், டவுன் ஆயிரும்.
டவுனா டவுன் ஆகி ரைட்.
ஓ
இப்போ வந்து இங்கால பக்கத்தில் சீசன் இருக்கேங்க வந்து காலியில் குறைவாக இருக்கும். அதுக்கு பிறகு காலியில் இருக்கேங்க வந்து இங்கால வந்து குறைவாக இருக்கும். எக்கச்சக்க ஃபோர்னர்ஸ் வந்து இதில் வந்து இருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். லைவாக வந்து பார்த்துட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி ப்ரோ. உங்களோட பேர் என்னன்னு சொல்லல?
என் பேர் வந்து ஜசாத், Mohammed ஜசாத்.
Sir. Right right right. இவர் வந்து நாங்கள் நேற்று வந்து பார்க்கிங் பண்ணியிருந்தோம் பீச் அடியில் பார்க்கிங் பண்ணியிருந்தீங்க. எங்களோட வேனை பார்த்துட்டு இப்படி வந்துக்கிறீங்க, கட்டாயம் விசிட் பண்ணுங்கன்னு சொன்னவர். சந்தோஷம். எங்களுடைய வேன் ட்ரிப்பை மதித்து எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சந்தோஷம் ப்ரோ. நீங்களும் சாப்பிடுங்களேன்.
சரி, ஓ நானும் ட்ரை பண்ணுறேன். சரியா
எப்படி எங்களோட வேன் ட்ரிப்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விளங்கல.
எங்களோட வேன் ட்ரிப்பை பற்றி
அதான் நான் நான் பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு ஆசையாக கிடக்கு வாரத்துக்கு, ஆனால் எனக்கு வந்து கொள்ள இயலாது.
கட்டாயம் நாற்பது நாட்கள் கடந்து இங்கால அருகம்பையில் வந்துருக்கிறோம். அருகம்பே சும்மா சம்
அருகம்பைக்கு சாதாரணமாக வந்து எத்தனை நாள்?
அருகம்பைக்கு நேற்று வந்த நாங்கள், நேற்று தான் வந்தாங்க. ஒரு அஞ்சு நாளைக்கிட்ட நிற்போம். இந்த இப்போ ரெண்டாவது நாள் வந்து உங்களை சந்திக்கிறோம். இனி சர்ஃபிங் வந்து
நாளைக்கு நான் இப்படி இல்லை, இஞ்சி இன்றைக்கு கொஞ்சம் பிஸி ஆகிட்டு ரெஸ்டாரண்ட், அதனால கொஞ்சம் இப்படியா போயிடுது சொதப்பலாயிட்டு.
ஆ விளங்கு விளங்குல ஓகே.
நாளைக்கு நான் ஏலியாவே உங்களுக்கு மீன் ஒன்றை சுட்டுட்டு கால் பண்ணுறேன்.
இல்லை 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 இல்லை
நீங்கள் இல்லை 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 நீங்கள் நாளைக்கு வாங்க. அவரையும் அவர் தான் முக்கியமாக சாப்பிடணும்.
right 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 okay.
அவரில் சாப்பாடு சாப்பாடு இல்லையே, நீங்கள் அவரையும் கூட்டின்னு வாங்க. நாளைக்கு அதுக்கேற்ற மாதிரி மீன் ஒன்றை போட்டு நான் அதுதான் ஏழு மணிக்கு ஒரு கால் பண்ணி சொன்னேன், வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி. அவர் அப்போ அந்த டைமுக்கு வந்தால் பிஸி இல்லை.
அதான் அதான்
ஏழு மணியை கொஞ்சம் தாண்டினா நீ எனக்கும் கொஞ்சம் அங்காளஞ்சால போய்க்கொள்ள அளவு
பிஸி தான். இப்போ பத்து மணியாவது பத்து மணிக்கு தான் அந்த க்ரௌடே வந்து வர தொடங்குது. பன்னெண்டு ஒரு மணி ஆகும் என்ன?
பன்னெண்டு ஒரு மணி ஆகும்.
ரைட் ரைட் ஓகே. நாங்கள் சாப்பிட்டு அண்ணா அங்கிள் ட்ரை பண்ணுங்க.
ட்ரை பண்ணி பாருங்க.
வாங்க இங்கே வாங்க.
நீங்கள்லாம் இந்த மீன் தான், இந்த தலை தான் எங்களுக்கு வந்து பெஸ்ட். தலையை வந்து இந்த மீனை பாருங்க.
ஏங்க சா சாப்பிட்டு பாருங்களேன். முள் இல்லாத மீன்
ஆ வேறு லெவலாகும்
வரல.
மீனை சின்ன காணும்.
எல்லாமே வந்து உண்மைதான். அந்த அடி மட்டுமே வந்து நல்லா குக் ஆகிருக்கு. இதில் பா காடுங்க, இதில் அடி மட்டுமே வந்து நல்லா குக் ஆகிருக்கும். வேறு லெவலாகும். அதோட இதுக்கு ரைஸ் தந்திக்கணும், சலட் தந்திக்கணும்.
சரி,
இது வந்து டூனான்னு சொல்கிற மீன்.
நல்லா குக்காயிருக்கு மீன்.
இது வந்து டூனா டூனா தானே.
டியூனா
இதை வந்து வெள்ளைக்காராக்கள் பெரும்பாலும் சாப்பிட்ற வந்து ரேர் குக்கிங். ரேர் குக்கிங் என்ற உள்ளுக்கு வந்து ரத்தம் இருக்கிறதோட சாப்பிட்றோம், அது வேறு மாதிரி.
ஆ
இது நம்மடாக்கள் பெரும்பாலும் சாப்பிட்ற வேல்டன் குக்.
ஃபுல்லாக குக்கிங்
ஆ இது ஃபுல் குக்கிங்.
பூரா கூடுதலாக இந்தியாவில் வந்து சூரை, டூனா, மற்றது என்ன மீன்
ஏன் சூ சூடா டியூனா டியூனா
அதெல்லாம் கூட டூனா. இப்போ நாங்கள் ட்ரிங்கோமலிலேருந்து பார்த்ததுலேருந்து இந்தியாவில் பக்கத்தில் ஃபுல்லாக வந்து இந்த மீன் தான் எக்கச்சக்க பேர் விரும்பி சாப்பிடணும்.
ஆழ்கடல் மீன்கள் இதுதான்.
வேறு லெவலாக இருக்குது. கட்டாயம் வந்தால் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கு.
நம்மள்ட்ட வந்து பாயிரத்தையும் ஊறுறதையும் தவிர மற்ற சாப்பாடு எல்லாம் இருக்கு.
எல்லாமே இருக்குது.
பாயிரது ஊறுறது இது ரெண்டும் தான் இல்லாத மற்ற சாலை சாப்பாடும் கொடுக்கலாம்.
நீங்கள் சாப்பிடுங்க.
ஓ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ப்ரோ எங்களுக்கா
ப்ரோ சொன்னார் வந்த உடனே இதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு அழுத்துட்டு ப்ரோ சாப்பிடு.
வேணும் உண்மை நல்லா தானே இருக்கு.
ம் ஆ
ப்ரோ எங்களுக்கா
மாய்க்கள் ஈக்கி
இது இதெல்லாமே வந்து இப்போ பார்த்துட்டு உங்களை காட்டின உடனே தான் நான் செய்து தருவேன். இதெல்லாமே வந்து முதலே குக் பண்ணி வைக்கிறதில்ல. உடனே நாங்கள் செலக்ட் பண்ணின பிறகு என்ன வேணுமோன்னு கேட்டு உடனே வந்து எங்களுக்கு செய்து தருவினோம். சூப்பராக இருக்குது. வேறு லெவலாக இருக்குது.
வெள்ளைக்காரன் கூடுதலாக விரும்பி சாப்பிட்றது இப்படி தான் சாப்பாடு.
டூனா சாப்பிடுவானு, மற்ற மற்ற மீன்களும் சாப்பிடுவானு. ஏன்னா கிட்ட கேட்பானு என்ன மீன் நல்லா இருக்குமே சொல்லி. நம்ம உண்மையை தானே சொல்கிறேன், இதை எடு என்ன அதை தான் எடுப்பாங்க.
ரைட்டு.
அந்த பீப்புளுக்கு ஏற்ற மாதிரி தான் சாப்பாடு கொடுக்குறது. சில இஸ்ரேல் பாட்டி வந்து டூனா விரும்பி சாப்பிடும். மற்ற வந்து உளமையாண்டு செட்டு ஒரு மீன் உண்டு, அதுதான் கூட சாப்பிட்றேன்.
ஆ
அதுவும் இல்லாமல் அவனில் இன்னொரு பிரச்சனைக்கு செவில் இருந்தால் தான், செதில்னு சொல்லுவாங்க மே மீனுக்கு மேலே அழைக்கும், அது இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவானு.
ஓ ஆ செதில் உடைக்காம அப்படியே கொடுக்கும்.
ஒரு சிலவனர் ஒரு சிலவனர் செவில் இருக்கிற மீன், செதில் இருக்கிற மீனைத்தான் சாப்பிடுவானு.
ஆ Right right right.
செதில் இல்லாத மீன் சாப்பிட மாட்டானு. அப்படி எல்லாமே இருக்கு. அப்படி இப்படி எல்லாம் தான் இந்த பிஸ்னஸ் போகுது.
கணக்கு விஷயங்கள் வந்து இங்கே வந்து பல பல நாட்டவர்கள் வந்து வருவினம். அதுக்கேற்ற மாதிரி வந்து இவர் வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கணும். வேணும். சந்தோஷம் ப்ரோ, உண்மையிலே வேறு லெவல். ட்ரை பண்ணுங்க கட்டாயம்.
கேமரா மேடம் ட்ரை பண்ணி பாருங்க.
சாப்பிடு எலும்பில்லாமல் இருக்கிறீங்க, கடைக்கு வேலை செய்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, சும்மா ரிலாக்ஸ் ரிலாக்ஸாக இருக்கேன்.
சரி வாங்க போ. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆகிட்டு பன்னெண்டு மணிக்குமே வந்து இந்த வீதிகள் இப்படி தான் இருக்குது. விடிய விடிய இன்றைக்கு இப்படி தான் இருக்கும். நாங்கள் சாப்பிட்டோம், போய் நல்லா ஒரு நித்திரை ஒன்று அடிச்சுட்டு விடிய தொடரும். மா போ மியா. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் வந்து நாற்பத்தி ஓராவது நாள் இங்கே அருகம்பேல வந்து தொடங்குது. நேற்றிரவு நாங்கள் இந்த அருகம்பேன் நைட் லைஃப் வந்து காட்டியிருப்போம். இப்போ இதில் தான் பார்க்கிங்லாம் விட்டுட்டு படுத்து நாங்கள் படுத்துட்டு இப்போ எழும்பி நிற்கிறோம். இப்போ எட்டு மணி ஆயிட்டு. ஆனால் இங்கே வந்து ஐந்து மணி நாலரைலேருந்தே வந்து வெள்ளைக்காரர் எல்லாருமே வந்து பீச்சை நோக்கி போக தொடங்கினோம். இப்போ நாங்கள் பீச்சில் போய் என்ன மாதிரி இருக்குதுன்றதை வந்து காட்டுறோம். அதோட இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வளமையும் விட இன்றைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குமென்னு நம்புறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோரும் வந்து சர்ஃபிங் போர்டோட வந்து போயினோம். அருகம்பை கடற்கரை வந்து இந்த சர்ஃபுக்கு வந்து சரியான ஒரு ஃபேமஸான இடம். இன்றைக்கு நாங்களும் சில வேளை முயற்சி செய்வோம் இந்த சர்ஃபிங் பழகிறதுக்கு. பார்ப்போம், இன்னும் முடிவெடுக்கலை. இன்றைக்கு வந்து ஞாயிறுண்டபடியாக வந்து க்ரௌடாக இருக்கும், அதனால் பழக இயலாது என்று நாளைக்கு தள்ளி போட நினைச்சு நாங்கள் பார்ப்போம். இன்றைக்கு ஆட்களை பொறுத்து ஆட்கள் வந்து குறைவாக இருந்தால் வந்து இன்றைக்கு நாங்கள் சர்ஃப் பழகக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஐயா எழும்பினீங்களா?
ம்
எழும்பிட்டீங்க தானே? ஆ
எழும்பி திரும்பி போயிடும்.
இங்கே பாருங்க, அதிகாலையிலேயே வந்து எல்லாரும் சர்ஃபிங் போட்டு தான் போயினோம். மற்றது இங்கால வந்து அருகம்பேக்கு வந்து நீங்கள் இஞ்சால தான் பார்த்துருப்பீங்க, என்னென்னு சொல்கிற சுற்றுலா பயணிகள் வருவினோம் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. அதை விட இங்கால மீன் பிடிக்கிறவர்களும் கணக்கு பேர் இருக்கணும். இதில் மீன் பிடியும் வந்து செய்யணும். இப்போ வந்து கடலுக்கு போயிட்டு போர்டில் வச்சு மீன்களை வந்து பிரித்து கொண்டிருக்கணும். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
மீன் பிடிபடையில் போல. மீன் சிக்கலையா? மீன் பிடிபட்டதா? வலையை வந்து நீட் பண்ணி கொண்டிருக்கணும். இனி தான் போக போயிடும் போல். இல்லை விடிய வந்து எவ்வளோ பேர் வந்திருக்கணும் பாருங்க, எக்கச்சக்க பேர். சரி, இப்போ நாங்கள் இதிலே வந்து வாஷ்ரூம் இருக்குது, குளிக்கிற வசதி இருக்குது. குளிச்சு குளிச்சு ரெடியாக போகிறோம். ரெடி ஆகிட்டு அடுத்த விஷயங்களை பார்க்க போகிறோம். அதோட இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து சஃபாரி ஜீப். சஃபாரியும் வந்து இங்கே கூட்டிக் கொண்டு போவீங்க. எலிஃபென்ட் மற்றது இங்கே காடுகளுக்குள்ளே எல்லாம் வந்து கூட்டிக் கொண்டு போகணும்.